அவர் முதல்ல வந்து

அப்புறம் ஒரு அரசியல் கட்சி பொறிக்கீங்க அப்படின்ற அண்ணாவையும் உள் சேர்த்து அவனு சொல்ற எல்லாம் எந்த வேலையுமே செய்ய மாட்டானுங்க அப்படிங்கிற மாதிரி பாரு

அந்த அம்மா வந்து எந்த ஒரு வெக்கம் இல்ல லஜ்ஜா இல்ல அவளுக்கு விபூதி குங்கம் எதோ கலர் கலரா வச்சுக்கிறதும் ஒரு கூட புழம் வச்சுக்கிறதும் இதெல்லாம் வச்சுக்கிட்டு பெரியார் பெரியார் அப்படின்னு பேசுனா சரியாயிடுமா நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கடா மாதிரி இல்ல உண்மையிலேயே செருப்பால் தான் அடிச்சது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய தாயார் வந்து துர்கா ஸ்டாலின் அவர்கள் கோயில் கோயிலா போறாங்க உங்க அம்மா வந்து விபூதி குங்கம் வச்சுன்னு உங்க கட்சியில இருக்கிறவனுங்கெல்லாம் வச்சுன்னு எங்க சொல்லுங்கிற யாருக்கு சொல்லுங்கிற சனாதானம் கட்சிக்காரங்கள உட்கார வச்சு சொல்லு உங்க அம்மா உட்கார வச்சு சொல்லு இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கா திருக்காடா சாவி சார் இந்த பால் சாமி இந்த தீக்கான்னு சொல்றான் பெரியார் இயக்கத்துல இருக்கிறவன் தலைவனுக்கு ஒருத்தனாவது யோக்கியமானவனான்னு நான் கேக்குறேன் எங்க

அடிப்படை அடிப்படை ஆசிரியர் மனைவியே பாருங்க அந்த அம்மா சின்ன சின்ன செயின் வளையல் ஜடை போட்டு நிற்பாங்க இவனுங்கள்லாம் இந்த பெரியார் இயக்க அயோக்கியனுங்க வந்து மேடையில் பேசுவானுங்க என்னான்ட்டு அதாவது பெண்ணடிமை ஒழிக்க பாடுபட்டா பெரியார் தம்பி காமெடி வேண்டாம் நான் சொல்லிட்டேன் நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதான்னு சொல்லியிருக்கேன் நான் நான் வந்து பெரியார் படம் எடுக்கிறேன்னு அனௌன்ஸ் பண்றேன் அடுத்தது எனக்கு பெரியார் தான் அப்ப தடுக்கிறேன் திட்டமிட்டு தடுக்கிறவங்க ஏன்னா இவனுங்களே அந்த இருக்கிற சொத்துக்களை இருக்கிற அதெல்லாம் காப்பாற்றும் அதுல போயிட்டானுங்க அவனுங்களுக்கு வந்து இந்த கொள்கை பரப்புறதாலும் தெரியாது அவன் இன்னும் திருந்தனமாமா இப்போ இந்த சனாதனம் அப்படிங்கிற இந்த விஷயத்த பேசும்போது போய் அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் சொல்றாரு வந்து நாங்கள் ஒட்டுமொத்த செலவனத்தையும் எதிர்க்கவில்லை அதில் இருக்கிற சில கருத்துக்களை தான் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு சேகர் பாபு வந்து அல்லோலியா பாபு சேகர் வந்து அல்லோலியா பாபா சேகர்பாவுன்னு சொல்லலாம் உ சேகர் பாபு விபூதி வச்சிட்டு இருக்காரு அந்த கட்சியில இருக்கிற அந்த மகேஷ் அவரும் விபூதி கயிறு கட்டுறது இதெல்லாம் என்ன அர்த்தம் பார்ப்பனனுக்கு நான் அடிமை அம்மா அப்படின்னு கிளம்ப வேண்டியதான அதான் துப்பீட்டில போக வேண்டியதானே தன்னுடைய வாரிசு தான் வரணும்ன்ற அப்ப இந்த வாரிசு தன்னுடைய வாரிசு தான் வரணும்னு இவன் கவனமா வளரும் இப்ப உதயநிதி ஸ்டாலின் பாத்தீங்கன்னா இப்பவே அவருடைய மகனை வந்து ஒரு ஒரு நிகழ்ச்சி பொது அரசாங்க நிகழ்ச்சி கூட்டு போறாரு இப்ப இவனுங்கெல்லாம் இவனுங்க எப்படி சமூக நீதி கொடுப்பானுங்க இதுதான் நூற்றாண்டு கால திராவிட இயக்கத்தினுடைய மாபெரும் வெற்றி என்பதை நான் இங்கே நினைவு கூற விரும்புகிறேன் இவங்கெல்லாம் கீர்த்தரமானவன் மிக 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 கீழானவன் அதாவது இவர்களோட சாக்கடையில் தான் இவனுங்க மூளை இருக்கும் யாரு என் புள்ள தான் அடுத்து வரணும்னு ஒருத்தன் நினைக்கிறான்னா அவன் வந்து மிக கீழ்த்தரமானம் அவனை விட கீழானவன் அதுவும் ஒரு ஜனநாயக கட்சி வெட்க பண்ணணும் உனக்கு வேண்டிய காசு எடுத்துன்னு ஓடிணும் இதுவாக பேசிங்கன்னு என்ன பேசிக்கிட்டு இருக்கேன் இன்றைக்கி எனக்கு பயமா அப்போ அது வரைக்கும் தானே பாப்பேன் நல்லா கேட்டேன் அவளாச்சி சாப்பிட்டா சொன்னா நீ ரனகெலமா சொல்லி நீ உஷு பேத்தி அந்த அந்தாள் நினைக்கிறான் கருணாநிதி நினைச்சிருக்கான் திட்டம் போட்டுருவான் வைகோ அனுப்பியிருக்கான் புரிஞ்சுங்களா அது மாதிரி பல பேரை அழிச்சிருக்கானுங்க அதுக்கு அடுத்து வரான் அந்த உதயநிதி இந்த ஸ்டாலின் வரார் அவர் என்ன நினைக்கிறார் சம்மகம் தான் வரணும் உடனே அவனை கூப்பிடுறாரு அவனை அமைச்சராக அந்த இவர் இவர் வந்து அடுத்த மகனையும் கூப்பிட்டு வரான் கட்சியில் அதுக்கப்புறம் அவன் பிள்ளைய சொல்ல சொல்வீங்க இதேதான் வேலையா வந்து இவனுங்கெல்லாம் வந்து யார் இதெல்லாம் எங்களை மாதிரி ஆளுங்களை பார்க்கும் போது கீழ்த்தன்மை வாந்தி வர்ற மாதிரி அயோக்கியம் என்ன இவனுங்கெல்லாம் வந்து மலத்துக்குள்ள இருந்துகிட்டு ஏதோ ஓவியம் வரைகிற மாதிரி எங்களுக்கு தோணும் முதல்ல இதெல்லாம் வந்து சமூக நீதியும் அல்ல இதுதான் திராவிட இயக்கத்தினுடைய மிகப்பெரிய சாதனை ஏண்டா பச்சை போய் பேசுற ஓபனா பேசுற இப்போ இந்த சனாதனம் குறித்த பேச்சு எதற்காக அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க இப்போ உதயநிதி திடீர்னு இந்த விஷயத்த பேசினதுனுடைய காரணம் அத பத்தி அவனுக்கு எதுவுமே தெரியாது இல்லையா இல்ல ஆனா அதுல அழுத்தமா இருக்கிறாரு அதுல மண்ணு இல்ல நான் சொன்னதெல்லாம் சரிதான் இதுல என்னென்ன முதல்ல உங்க அம்மா நெத்தில இருக்கிற அந்த கடவுள் பு விபூதி அந்த மாதிரியான சின்னங்களை முதல்ல எடுங்க அந்த அம்மா வந்து கோயிலுக்கு போறதை தடுத்து நிறுத்துங்க என்ன அது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு தான் நீங்க இந்த வார்த்தையை பேசணும் யாரும் சாமி கும்பிட வேணாம்லாம் நாங்க சொல்லலையே அப்படின்ற விஷயத்தை பதிவு பண்றாங்க சில கூட்டங்கள்ல திமுகவுல தொண்ணூறு சதவீதம் எண்பது சதவீதம் பேர் தொண்ணூறு சதவீதம் பேர் இந்துக்கள் தான் அப்படிங்கறதையும் பதிவு பண்றாங்க அப்ப இதெல்லாம் என்ன மாதிரியான மனோபாவம் அதுவும் குறிப்பாக திராவிடம் அப்படிங்கறதே தன்னுடைய பெயர்லயே கொண்டிருக்கிற திமுகவிற்கு மக்களை ஏமாற்றுறதுதாங்க மக்களை ஏமாத்துறது தான் உதயநிதி மூளையெல்லாம் எப்படின்னா இருக்கும் நாம என்னைக்கு முதலமைச்சர் ஆக நம்ம இன்ப நிதியை எப்படி சரி பண்றது அது மாதிரி தான் எனக்கு தெரியுது இல்லை நாங்க சினிமா கதை எழுதுறோம் அதனால உங்க காட்சி உங்களுடைய பாடி லாங்குவேஜ் உங்களோட படப்படுப்பு இதுல தான் நீங்க நீங்களாம் படு அயோக்கியனுங்க இவனுங்க அவன் பிள்ளைய எப்படி எப்படி அரசியல் கொண்டு வர்றது அவனை எப்படி தலைவரும் பல்லாயிரம் கோடி இருக்கும் இல்லையா கழக சொத்துக்கு அதை விட்டுட்டு அவனுங்களுக்கு போக முடியாது அதுக்கு என்னென்ன எவன் பேசணும்னாலும் எதை பேசணாலும் பேசுவான் ஐயோ ஒரு பைத்தியக்கார பயிலட்டு அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு பாடுற பாடு சே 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 என்ன ரொம்ப திட்டவும் முடியல ஒரு அளவுக்கு மேலே வேணால் வேறு ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருவோம் பயமா இருக்கு பயமா பயமாறி ஐயோ இப்படி ஒரு பைத்தியக்கார கூட்டத்திட்டம் என்ன ஒன்று என்ன பண்ணுறதுன்னு தெரியல இந்த வீடியோ படத்துல இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவும் ஏதாவுதே குறைகள் இருந்தால் கமெண்ட்ல போடுவும் அப்புறம் பரக்காமலே போடுற அந்த வர타 மாம் மேடரே ஹ மாரண்டா இஸ் ரெடி டர் வீடியோ புரோデューசர்னு நினைக்கிறேன் ஒரு லைக் பண்ணிடுங்க செக்ஷன்ல ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் டேர்க்கே விடுங்க பாப்போம் இப்ப நீங்க ஒரு குத்து குத்துற குறஞ்சாவ போய்るவீங்க சரி பாசகரப்ப ஒரே ஒரு குத்தை குத்திட்டு போவோம் போடாங்க போதும் <todumula> போடா